ஜெர்மனியில் அடுத்த ஆண்டு ஜனவரி முதலாம் தேதி முதல் குறைந்தபட்ச ஊதியம் அதிகரிக்க உள்ளது. இதனால் மில்லியன் கணக்கான தொழிலாளர்களுக்கு அதிக ஊதியம் கிடைக்கும். சில ஊழியர்கள் பத்து சதவீதம் வரை அதிகமாக சம்பாதிப்பார்கள். இதனால் நிறுவனங்கள் அதிக செலவுகளை சந்திக்க நேரிடும் என்றாலும் தொழிலாளர்களே அதிகம் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அதிகரிப்பால் பராமரிப்புத்துறை மிகப்பெரிய நன்மையை பெறும். பதிவு செய்யப்பட்ட செவிலியர்கள் சம்பாதிக்கும் பணம் அதிகரிக்கும். அவர்களின் ஒரு மணி நேரத்திற்கான குறைந்தபட்ச சம்பளம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதத்திற்குள் இருபத்தொன்று தசம் ஐந்து எட்டு யூரோக்களை எட்டும். இந்த மாற்றங்களால் சுமார் ஒன்று தசம் மூன்று மில்லியன் பராமரிப்பு தொழிலாளர்கள் பயனடைவார்கள். சுகாதார அமைச்சர் இந்த முடிவை வரவேற்றாலும் இந்த அதிகரிப்பு போதுமானதாக இல்லை என சில தொழிற்சங்கங்கள் கூறுகின்றன. இதேவேளை தனியார் வீடுகளில் உள்ள தொழிலாளர்கள் சிறப்பு பராமரிப்பு ஊதியத்திலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளனர். மற்ற அனைத்து தொழிலாளர்களுக்கும் பொதுவான குறைந்தபட்ச ஊதியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஒரு மணி நேரத்திற்கு பதிமூன்று தசம் ஒன்பது பூஜ்ஜியம் யூரோக்களாகவும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் பதினான்கு தசம் ஆறு பூஜ்ஜியம் யூரோக்களாகவும் உயரும்.